திடீர் தாமதம். பசார்சனி முதல் பங்சார் வரை LRT சேவை பாதிப்பு. ரயில்கள் கைமுறையில் இயக்கம். கலக்கப்பட்டது நெய்யே அல்ல. திருப்பதி லட்டு சர்ச்சையில் CBI அறிக்கையால் திடீர் திருப்பம். வசதி குறைந்த உயர்கல்விக்கூட மாணவர்களுக்கு 50 மடிக்கணினிகளை வழங்கிய செனட்டர் லிங்கேஸ்வரன். ரொனால்டோவின் 138வது கோல். போர்த்துகல் இரண்டாம் முறையாக நேஷனல் லீக் சாம்பியன் பட்டத்தை வென்றது. அமெரிக்காவில் 20 பேரை ஏற்றி சென்ற வான்குடை சாகச விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானது. பேரா கிரிக்கில் உப்சி பல்கலைக்கழக பேருந்து விபத்துக்குள்ளானதில் மரணமடைந்த மாணவர்களில் 13 பேரது சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக ஈப்போ ராஜா பெர்மைசூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. எஞ்சிய 2 சடலங்கள் கிரீக் மருத்துவமனையில் சவப்பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir கூறினார். காயமடைந்த மாணவர்களும் அதே கிரீக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உரிய உதவிகளை வழங்கிட ஏதுவாக உப்சி சார்பில் சிறப்பு நடவடிக்கை அறை அமைக்கப்பட்டுள்ளதோடு ஹொட்லைன் எனப்படும் அவசர தொலைபேசி எண்ணும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்களின் குடும்பங்கள் வந்து தங்குவதற்கான ஏற்பாடுகளை உங்கு ஒமார் பாலிடெக்னிக் கல்லூரியும் கிரீக் சமூக கல்லூரியும் ஒருங்கிணைத்து வருவதாகவும் டாக்டர் ஜம்ப்ரி கூறினார். இன்று அதிகாலை தெலுங்கானோ ஜிர்தேவில் இருந்து தஞ்சோங் மாலிம் உப்சி கேம்பஸ் வளாகத்திற்கு திரும்பும் வழியில் அப்பேருந்து MPV-உடன் மோதி கவிழ்ந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பசார்சினி மற்றும் பங்சார் LRT நிலையங்களுக்கு இடையிலான தண்டவாள சுவிட்ச் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று பரபரப்பான காலை வேளையில் LRT சேவையில் பாதிப்பு ஏற்பட்டது. வழக்கமாக காலை வேளையில் வேலைக்கு செல்லும் பல பயணிகள் LRT சேவைகளில் ஏற்பட்ட தாமதத்தினால் பெரும் சிக்கலுக்கும் சிரமத்திற்கும் உள்ளாகினர். இதனால் LRT நிலையங்களில் பயணிகள் கூட்டத்தை அதிகமாக காண முடிந்தது. பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் 2 நிலையங்களுக்கு இடையே ரயில்கள் மெனுவல், அதாவது சொந்தமான முறையில் கட்டுப்படுத்தப்படுவதாக ரேபிட் KL ஒரு அறிக்கையில் தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் பாசார்சினி மற்றும் பங்சார் LRT நிலையங்களுக்கு இடையிலான தண்டவாள சுவிட்ச் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுதான் காரணம் எனவும் அதனை பழுது பார்க்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அது குறிப்பிட்டிருக்கிறது. உதவிக்காக LRT நிலைய ஊழியர்களின் ஆலோசனைகளை பின்பற்றுமாறு பயணிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பசார்சினி மற்றும் பங்சார் இடையே ரயில்கள் குறைந்த வேகத்தில் தொடர்ந்து இயங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிக்கலை சரி செய்ய ரேபிட் KLஇன் தொழில்நுட்ப குழு 24 மணி நேரமும் உழைத்து வருவதோடு தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பயணிகள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
வசதி குறைந்த B40 குடும்பங்களைச் சேர்ந்த உயர்கல்வி கழகங்களில் பயிலும் மாணவர்களுக்கு செனட்டர் டாக்டர் RA Lingeswaran 50 மடிக்கணினிகளை வழங்கினார். பினாங்கை சேர்ந்த அனைத்து இன மாணவர்களுக்கும் குறிப்பாக கல்விக்காக உதவும் நீடித்த கடப்பாடாக அவரது இந்த உதவி அமைந்தது. இலக்கவியல் இடைவெளியை குறைக்கும் அதே வேளையில் டிப்ளோமா மற்றும் பட்டப்படிப்பு மாணவர்கள் தொழில்நுட்ப ஆற்றலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் வகையில் இந்த மடிக்கணினி வழங்கப்படுவதாக பினாங்கு பேவியூ தங்கும் விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது லிங்கேஸ்வரன் தெரிவித்தார். மாணவர்களின் கல்விக்கு இது பெரும் பயனாகவும் உதவியாகவும் இருக்கும் என்பதோடு இன்று தாம் 50 பேருக்கு வழங்கும் இந்த உதவியின் மூலம் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஒவ்வொருவரும் தலா 50 பேருக்கு உதவ வேண்டும் என்றும் லிங்கேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமாரன் கிருஷ்ணன், செபராங் பிராய் மாநகர் மன்ற உறுப்பினர் லிங்கேஸ்வரன் சார்மார் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அண்மையில் அமெரிக்க ஆவட் பல்கலைக்கழகத்தில் புதிய சர்வதேச மாணவர்களை சேர்ப்பதை தடுக்கும் விதத்தில் அமெரிக்க அரசு மனு தாக்கல் செய்ததை தொடர்ந்து நீதிமன்றம் அவ்விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளது. இம்முடிவின் வழி மலேசிய மாணவர்கள் உட்பட சுமார் 6800 சர்வதேச மாணவர்கள் விசா இடையூறு இல்லாமல் தங்கள் படிப்பை தொடர இயலும் என்று மலேசிய உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலவரத்தின்படி அமெரிக்க ஆவட் பல்கலைக்கழகத்தில் 54 மலேசிய மாணவர்களில் 16 மாணவர்கள் நிதியுதவி பெற்றும் 38 மாணவர்கள் சொந்த செலவிலும் மேற்கல்வியை தொடர்ந்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மலேசிய உயர்கல்வி அமைச்சும் வாஷிங்டனில் இருக்கும் மலேசிய உயர்கல்வி அலுவலகமும் EMWDC மலேசிய மாணவர்களின் நலன் எப்போதும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் என்பதனை குறிப்பிட்டிருந்தனர். கிரேக் ஜலான் ராயா தீமோர் பாராட் சாலையில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்த சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக மாணவர்களில் சிலர் தாங்கள் சொந்தமாகவே உப்சி திரும்புவதற்கு வாடகைக்கு பஸ் ஏற்பாடு செய்ததாகவும் பல்கலைக்கழகம் இந்த ஏற்பாட்டில் ஈடுபடவில்லை என அப்பல்கலைக்கழகத்தின் உதவி வேந்தரான பேராசிரியர் Dato doctor Mohamad Amin Mohamad Taf உறுதிப்படுத்தினார். ஜிர்தே மற்றும் உளுத்திரங்கானு சுற்றுவட்டாரம் மற்றும் கம்போங் ஹலாமானை சேர்ந்த அந்த மாணவர்கள் ஹரிராயா ஹஜ் விடுமுறைக்கு பின் தங்களது பல்கலைக்கழக வளாகத்திற்கு திரும்புவதற்கு சொந்தமாகவே வாடகை பஸ்ஸை ஏற்பாடு செய்ததாக அவர் கூறினார். இந்த ஏற்பாட்டில் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் அல்லது பணியாளர்கள் எவரும் சம்பந்தப்படவில்லை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமூக நலன் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு அவசர உதவிகளை ஒருங்கிணைப்பதற்காக 24 மணி நேரம் செயல்படும் சிறப்பு நடவடிக்கை மையத்தையும் உப்சி அமைத்துள்ளது.
உப்சி நடவடிக்கை குழு தற்போது ஈப்போவில் உள்ள ராஜா பெர்மைசூரி பைனூன் மற்றும் கிரேக் மருத்துவமனையில் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆலோசகர் சேவை மையமும் சிறப்பு நடவடிக்கை மையமும் ஜிர்தே மற்றும் உளுத்திரங்கானு சமூக தலைவர்களின் ஒத்துழைப்போடு உப்சி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தென்னசி மாநிலத்தில் 20 பேருடன் சென்ற வான்குடை சாகச விமானம் ஞாயிறன்று விழுந்து விபத்துக்குள்ளானது. அது வானில் இருந்து குதிக்கும் நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்படும் இரட்டை இயந்திர விமானமாகும். துலஹுமா விமான நிலையத்தில் ஞாயிறு நண்பகலில் அது விழுந்ததில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. காயமடைந்த மூவர் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் ஒருவருக்கு சற்று மோசமான காயம் என்பதால் அவர் தரை வழியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சாய்ப்பு காயங்களுக்கு ஆளானவர்களுக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. விமானம் விழுந்த இடத்தருகே இருந்தவர்களுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. அதேபோல் விமான நிலையத்திற்கோ பொது சொத்துக்களுக்கோ சேதமில்லை என அதிகாரிகள் கூறினர். விமான விபத்துக்கான காரணத்தை கூட்டரசு வான் போக்குவரத்து அதிகார தரப்பு ஆராய்ந்து வருகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
திருப்பதி லட்டு தயாரிப்பில் மாடு மற்றும் பன்றிக் கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஓராண்டுக்கு முன் வெடித்த சர்ச்சையில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. லட்டுகளில் கலக்கப்பட்டது நெய்யே அல்ல. உண்மையான நெய்க்கு பதிலாக செம்பனை எண்ணெய் மற்றும் ரசாயனம் கலந்து போலி நெய் தயாரித்து அதை வேறு வகையில் திருப்பதிக்கு விநியோகம் செய்திருப்பதாக இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு துறையான CBI அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. பாலை சேகரிப்பதற்கோ நெய் தயாரிப்பதற்கோ போதிய கட்டமைப்பு இல்லாத உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த போலே பாபா பால் நிறுவனம் செம்பனை எண்ணெய் மற்றும் ரசாயனம் மூலம் கலப்பட நெய்யை தயாரித்துள்ளது. நேரடியாக விநியோகம் செய்தால் உண்மை தெரிந்துவிடும் என கருதி AR மற்றும் வைஷ்ணவி என்ற நிறுவனங்கள் மூலம் உண்மையான நெய் போன்று அதை விநியோகமும் செய்துள்ளனர். இது ஒரு பெரும் சதித்திட்டம் என குறிப்பிட்ட CBI அதற்கான ஆதாரங்களாக வாட்ஸ்அப் உரையாடல்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவித்தது. லட்டு கலப்பட விசாரணைக்காக AR, Bhole Baba மற்றும் வைஷ்ணவி ஆகிய நிறுவனங்களின் இயக்குநர்கள் கைதாகியுள்ள நிலையில் ஜாமீன் கேட்டு ஆந்திர மாநில உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதிட்டு CBI தாக்கல் செய்த பதில் மனுவில்தான் இந்த அதிர்ச்சி தகவல்கள் இடம்பெற்றுள்ளன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11லிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஐரோப்பிய நாடுகளுக்கிடையிலான லீக் சாம்பியன் பட்டத்தை போர்த்துகல் காற்பந்து அணி இரண்டாவது முறையாக வென்றது. கூடுதல் நேரத்தில் 2-2 என்ற சமநிலைக்கு பிறகு பெனால்டியின் மூலம் போர்த்துகல் 5-3 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை வீழ்த்தியது. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ போர்த்துகல் அணிக்கு இரண்டாவது நேஷனல் லீக் பட்டத்தை வெல்ல உதவினார். ரொனால்டோ அடித்த 138வது அனைத்துலக கோல் இந்த ஆட்டத்தில் வெற்றியாளரை நிர்ணயிப்பதற்கான பெனால்டிக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. அல்வாரோ மொராட்டா பெனால்டியை தவறவிட்டதால் ரூபன் நீவஸ் அடித்த கோலினால் போர்த்துகல் குழுவுக்கான வெற்றியை உறுதி செய்தார்.